இன்னைக்கு நம்ம சேனலில் அற்புதமான வளர்ப்பு கிடாரி கன்று தாங்க. மொத்தமாக எட்டு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக நல்ல தரமான கன்று தான் இந்த எட்டு கன்றுகளுமே. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இதில் கச்சப் கிடாரி கன்று இருக்குது, செவல வெள்ளையிலையும் இருக்குது, ஜெர்சி கிடாரி கன்று இருக்குது. உங்களுக்கு எது வேண்டுமோ நீங்கள் வாங்கிக்காங்க. ஒரு கன்று இரண்டு கன்று வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் மொத்தமாக இந்த எட்டு கன்றுகளை வாங்கும்போது மார்க்கெட் வேல்யூ ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபா ரேட் சொல்கிறாரு. அதிலிருந்து கம்மி பண்ணி வெறும் எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கே, அதுவும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் செஞ்சு தராரு. அதாவது வாடகை என்பது இல்லாமல் கன்றுக்கு உண்டான ரேட்டை மட்டும் கொடுத்தா போதுங்க. இது எல்லா வீடியோவுக்குமே எல்லா கன்றுகளுக்குமே இந்த ஆஃபர் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். அதனால் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் நேயர்கள் நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் இந்த ஆஃபர் விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க. கன்றுகள் பார்த்தீங்கன்னா ஒரு கன்றுகளை கூட குறை என்பது சொல்லவே முடியாதுங்க. பண்ணை வைத்திருப்பவர்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கன்று இரண்டு கன்று வேணும்னாலும் சரி, நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. பண்ணை வச்சுருக்கீங்க, நீங்கள் அப்படியே வாங்கினீங்கன்னா வாடகை இல்லாமல் கன்றுக்கு உண்டான ரேட்டை மட்டும் நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமாக நல்ல சுழி சுத்தமான ஜாதி கன்றுங்க. நல்ல கலர் விழுந்திருக்கு. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.